வணக்கம் உண்மையான தாம்பத்திய உறவு சிறுகதை குமார் கல்லூரியில் எல்லோரிடமும் நன்றாக பழகும் குணம் கொண்டவன் இவனது குணத்திற்காகவே அபி என்ற சக மாணவி குமாரை காதலித்தார் குமாரும் அபி மீது காதல் வைத்திருந்தார் ஆனால் அவனிடம் சொல்லாமல் மறைத்தார் அபியின் ஒரு காதலாக இருந்த நேரத்தில் கல்லூரியின் இறுதி ஆண்டும் முடியும் நிலையில் அபி தனது காதலை குமாரிடம் சொல்லிவிட்டார் குமாரும் அவளின் காதலுக்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டான் அதற்கு பின் அவர்களின் காதல் ஒரு ஆண்டு நல்ல முறையில் சென்றது குமார் நினைத்ததை போன்றே கல்லூரி படிப்பை முடித்த கையோடு ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்தார் தனது சிறு வயதில் மிகவும் கஷ்டத்தை அனுபவித்தவன் அதனால் கல்லூரி படிப்பை முடித்த கையோடு நல்ல நிறுவனத்தில் வேலையில் சேர்ந்து நல்ல மகிழ்ச்சியாக ஆடம்பர வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தான் குமார் அதற்கிடையில் நாளடைவில் இவர்களின் காதல் தெரிந்து விடுகிறது அபியின் குடும்பத்தார்கள் இவர்களின் காதலை ஏற்கவில்லை அபியும் குமாரும் எவ்வளவு முயன்றார்கள் ஆனாலும் அவனின் பெற்றோர்களின் மனம் மாறுவதாகவே இல்லை சரி என்று இருவருமே அவர்களது காதலை தியாகம் செய்தார்கள் பின் அபி அவர்களின் பெற்றோர்களின் பேச்சை கேட்டு திருமணம் செய்து கொண்டு வெளி மாநிலத்திற்கு சென்று விட்டார் குமார் அவனது ஆசைகளை ஒவ்வொன்றாக பூர்த்தி செய்ய முற்பட்டார் நன்றாக சுற்றுலா செல்வதும் நண்பர்களுடன் வெளியே செல்வது என்று ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தான் குமார் அப்படியே இரண்டு வருடங்கள் கழித்து அவனது அத்தை மகள் மலரை திருமணம் செய்து கொள் என்று குமாரின் அம்மா கேட்டார் அதற்கு குமார் யோசித்தான் பிறகு மலர் குமாரின் அப்பாவின் தங்கையின் மகள் சொந்தத்தில் திருமணம் வேண்டாம் என்று நினைத்தான் அது மட்டும் இல்லாமல் மலர் பத்தாம் வகுப்பு வரையில்தான் படித்தவள் வெளியே மாடனாக வரமாட்டாள் நமக்கான ஜோடியாக இவள் இல்லை என்றாலும் அவனது அம்மாவிற்காக மலரை திருமணம் செய்து கொண்டான் குமார் ஏனென்றால் அப்பா இல்லாமல் அம்மாவின் மிகுந்த கஷ்டத்தில் வளர்ந்தவன் அதனால் அவனது அம்மாவின் பேச்சை தட்டாமல் செய்வான் வாடகை வீட்டில் இருந்தாலும் குமார் ஆடம்பரமாகவே இருந்தான் அவனது அம்மாவையும் நன்றாகவே பார்த்து கொண்டான் திருமணம் முடிந்த நாளிலேயே தன்னை பற்றி எல்லா விவரங்களையும் தனது மனைவி மலரிடம் சொல்லிவிட்டான் குமார் மனைவியிடம் எதையுமே மறைக்க கூடாதோ என்ற எண்ணத்தில் அவனது காதல் தோல்வி என்று எதையும் விட்டு வைக்கவில்லை எல்லாவற்றையும் சொல்லிவிட்டான் அதை போன்று மலரும் அவளை பற்றிய முழு விவரங்களையும் ஒன்று விடாமல் குமாரிடம் பகிர்ந்தாள் பின் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இனி நம் வாழ்க்கையில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்கள் உங்கள் அன்பு எனக்கு மட்டும் சொந்தம் என்றால் மலர் குமார் இதை மலரை கட்டியணைத்துக் கொண்டார் குமார் தனது மனைவியிடம் இன்னும் நாம் வசதியாக மாற வேண்டும் வாடகை வீடு என்றாலும் பணத்திற்கு எவ்வித குறையும் வரக்கூடாது தற்போது நமக்கு குழந்தை பெற்றுக்கொள்ளும் எண்ணம் இப்போது வேண்டாம் என்று உறுதியாக கூறிவிட்டார் அப்படி உனக்கு தள்ளி போடு நாம் ஒரு நல்ல நிலைக்கு வந்து விடுவோம் நாம் குழந்தையை பெற்றுக் கொள்ளலாம் என்றான் அதற்கு இதை ஏற்கனவே என்னிடம் அத்தையும் அம்மாவும் சொல்லியாச்சு மாமா என்று சிரித்து கொண்டே சொன்னால் மலர் நீங்கள் எதற்கும் கலை கவலைப்படாதீர்கள் குழந்தை நமக்கு எப்போது வேண்டுமோ அப்போதே பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னார் மலர் ஆனாலும் விதி வலியது மலர் திருமணம் முடிந்து மூன்றாவது மாதத்திலேயே கர்ப்பிணியாகினார் அதை குமாரிடம் சொல்ல மிகுந்த அவளுடன் ஆர்வத்திலும் மகிழ்ச்சியாக இருந்தார் இதில் குமார் அவனது அம்மா போட்ட திட்டத்தை மறந்தார் மலர் தான் கர்ப்பமானதை அத்தையிடம் சொன்னால் பிரச்சனை வந்துவிடுமோ என்று குமார் வந்ததும் இதை பற்றி சொல்லி அத்தை சமாதானம் செய்யச் சொல்லலாம் என்று மனதில் நினைத்து கொண்டாள் மலர் குமார் வேலையை முடித்து கொண்டு வீட்டிற்கு வந்தான் மலர் தான் கர்ப்பமாக இருப்பதை மிக மகிழ்ச்சியாக சொன்னார் ஆனால் அது குமாருக்கு அதிர்ச்சி உடனே மலரை பார்த்து இதை அம்மாவிடம் சொல்லிவிட்டாயா என்றார் அதற்கு மலர் இல்லை மாமா உங்ககிட்ட தான் முதல் முறையா சொல்றேன் என்றாள் அவள் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருந்தாள் இதை அத்தை கிட்ட சொல்லிடுங்க நாம இந்த குழந்தையை வளர்க்கலாம் மாமா என்று குமாரிடம் கேட்டாள் மலர் குமாரோ யோசிக்காமல் இந்த கருவை நாம் கலைத்து விடலாம் மலர் இப்போது நமக்கு குழந்தை பிறந்து விட்டால் அவ்வளவுதான் அப்புறம் என்னால் எதிலும் கவனம் செலுத்த முடியாது நிலைக்கு சென்று விடுவேன் அது மட்டுமில்லை உனக்கு இப்போதுதான் இருபது வயதே ஆகிறது எனக்கும் இருபத்தி ஆறு வயது தான் ஆகிறது ஆகையால் நாம் இந்த கருவை கலைத்து விடலாம் சரியாக ஒரு வருடம் கழித்து மீண்டும் குழந்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று மலரின் மனதை மாற்ற முயற்சி செய்தார் ஆனால் மலரின் மனம் இதை ஏற்கவில்லை மீண்டும் குமார் மலரின் மனதை மாற்ற மிகவும் முயற்சி முயற்சி செய்து கொண்டே இருந்தார் ஏன் நம் கணவர் இப்படி சொல்கிறார் அந்த கடவுள் பார்த்து நமக்காக இந்த குழந்தை தந்துவிட்டார் ஆனால் இவரோ குழந்தையை கலைப்பதிலேயே குறியாகி இருக்கிறாரே என்று நினைத்து சிரித்து குமாரிடம் சொன்னார் ஒரு பெண் அவரது வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுப்பார் ஆனால் தனது கருவை மட்டும் கலைக்க சம்மதிக்க மாட்டார் இறை இதை புரிந்து கொள்ளுங்கள் மாமா என்று தனது கணவன் குமாருக்கு புரிய வைக்க முயற்சித்தார் மலர் ஆனாலும் குமார் இதை ஏற்கவில்லை இதை பற்றி அம்மாவிடம் நான் சொன்னால் அவ்வளவுதான் மலர் நமக்கு என்ன சொன்னாங்கன்னு ஒரு ஞாபகம் இல்லையா நல்ல யோசி மலர் என்று மீண்டும் மீண்டும் அவளின் மனதை மாற்றம் நினைத்தான் குமார் மலரும் வேறு வழி இல்லாமல் கருவை கலைக்க சம்மதம் சொன்னார் போற விஷயத்தை யாருக்கும் நீ சொல்லக்கூடாது என்று மலரிடம் சத்தியமும் கலைப்பு மாத்திரையை மலருக்கு கொடுத்து கருவை கலைத்தான் அவன் கலைத்தது கருவை மட்டுமல்ல அவனது வாழ்க்கையில் நடக்க போகும் சந்தோஷத்தையும் தான் என்பதை அப்போது குமார் உணரவில்லை தனது தனது வயிற்றில் உயிர் பெற்ற முதல் குழந்தையை கலைத்து விட்டோமே என்ற எண்ணம் அதிகமாக மலரை பாதித்தது தான் ஒரு கொலை குற்றவாளியே என்று மனதில் நினைத்துக் கொண்டு மனவேதனையில் கிடந்தாள் அவளின் அடக்க முடியாத கோபம் வெறி எல்லாம் அவளின் ஆள் மனதில் தீயாக நின்றது அப்படியாக மூன்று மாதங்கள் சென்று விட்டன பின் மலர் நினைத்தார் எனத்தான் நான் கர்ப்பமாகாமல் தாம்பத்திய உறவில் ஈடுபட்டாலும் நமக்கே தெரியாமல் மீண்டும் குழந்தை உருவாகிவிட்டால் என்ன செய்வது அப்படி உருவாகிவிட்டாலும் நம் கணவர் மீண்டும் கருவை கலைக்க சொல்லிவிடுவாரே என்று அச்சத்தில் நினைத்தடுமாறினார் ஏனெனில் குடும்ப வாழ்க்கைக்கு தாம்பத்திய உறவு என்பது இன்றியமையாதவை அந்த தாம்பத்திய உறவு நடைபெறவில்லை என்றால் கணவன் மனைவி இடையே சண்டைகளும் எதற்கெடுத்தாலும் கோபமான வார்த்தைகளும் விட்டு கொடுத்து செல்லாத மன அழுத்தம் நிம்மதி சந்தோஷம் என்ற சகலமும் பறிப்போகும் மொத்தத்தில் இல்வாழ்க்கை நரகமாக மாறி கணவன் மனைவி பிரிய நேரிடும் என்று அந்த அளவிற்கு கணவன் மனைவியின் தாம்பத்திய உறவு பலம் பெற்றது மலர் என்னத்தான் அவளுக்கு எவ்வளவு சமாதானம் செய்து கொண்டாலும் ஏனோ அவளின் மனம் கணவனுடன் தாம்பத்திய உறவிற்கு செல்ல ஒத்துழைப்பு தரவில்லை குமாரும் மலரின் மனநிலையை புரிந்து கொண்டு அமைதியாக இருந்தான் ஆனாலும் மலர் மீது சற்று கோபத்திலும் இருந்தார் சிறிது காலம் தாம்பத்திய உறவு வேண்டாம் என்று சொல்லிவிடுவது தான் நல்லது என்று மலர் தீர்மானித்தார் அதன்படியே அவள் மனதில் நினைத்ததை குமாரிடம் சொல்லிவிட்டார் அதற்கு குமாரும் அவளின் மனதை புரிந்து கொண்டு மலரின் எண்ணத்திற்கு சரி என்று தலையாட்டினார் குழந்தை கலைத்த சோகத்தில் இருந்த மலரால் வெளியே வர முடியவில்லை அவளின் முகம் வாட்டியது வாடியது குமாரின் அம்மா மலரின் நடவடிக்கையை பார்த்து சந்தேகித்து மலரிடம் கேட்டார் என்ன மலர் முகம் வாடி போயிருக்க ஏதேனும் உடல்நிலை சரியில்லையாமா அல்லது குமார் ஏதேனும் சண்டை போட்டானா என்று கேட்டதும் மலர் பயந்துவிட்டார் பின் அதெல்லாம் அத்தை எனக்கு மாதவிடையதன் வலி தாங்க முடியவில்லை என்னால் தாங்க முடியவில்லை அதனால்தான் என் முகம் இப்படி பாடி கிடைக்குது என்று சொல்லி சமாளித்து விட்டார் ஆனால் மலரின் அத்தை விடுவதாக மலர் எதையோ நம்மிடம் மறைக்கிறார் அதை நம்மிடம் சொல்லாமல் மறைக்கிறார் என்று நினைத்த நினைத்தாள் என்னடி நீ இப்படி சொல்லிட்ட நானும் உன்னை பார்த்து தான் இருக்கிறேன் நீ நீயாகவே இல்லையே எதையோ பறி கொடுத்தது போலவே முகம் வைத்திருக்கிறாய் மலர் என்றதும் மலர் பயத்தில் நடுங்கிவிட்டார் நீ ஒருவேளை கர்வமாக கர்ப்பமாக இருக்கிறாயா என்று என்னிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் விழிக்கிறாயா என்றால் அதற்கு மலர் எதையும் யோசிக்காமல் இல்லை அப்படி ஒன்றும் இல்லை அத்தை என்று சொன்னார் ஆனாலும் மலரின் அத்தை விடுவதாகவே இல்லை நீ ஏதோ மறைக்கிறாய் அது என்னவென்று தான் எனக்கு தெரியவில்லை எனது மலர் பதறி கொண்டு இல்லை இல்லை அத்தை உண்மையாகவே மாதவிடாயின் வழி காரணமாகத்தான் நான் இப்படி உள்ளேன் என்று சமாளித்தாள் குமார் வேலையிலிருந்து வந்ததும் ஒரு இரண்டு வாரங்கள் நம்ம வீட்டிற்கு சென்று வரலாம் அப்போதுதான் நம் மனம் சற்று நிம்மதி பெறும் என்று தனக்கு தானே மனதில் பேசிக் கொண்டிருந்தால் மலர் குமாரும் வீட்டிற்கு வந்தார் அவளை பார்த்ததுமே கண்ணீரோடு பேச ஆரம்பித்தார் நான் என் பெற்றோர்களின் வீட்டிற்கு செல்கிறேன் இங்கேயே இருந்தால் என் முகமே என்னை காட்டி கொடுத்து விடுமாமா என்னால் இந்த நாளை மறக்கவே முடியவில்லை இதில் வேறு காலையிலிருந்து அத்தை என் முகத்தை பார்த்து சந்தேகம் அடைந்து ஏன் இப்படி இருக்கா என்று கேள்வி கேட்டார்கள் நானும் எனக்கு மாதவிடா என்று சொல்லி சமாளித்து விட்டேன் இனி அவர்களுக்கு என் மீது சந்தேகம் பெரியதாகவே வந்து விட்டது மாமா அவர்களை இனி என்னால் சமாளிக்க முடியாது நான் என் வீட்டுக்கு செல்கிறேன் இரண்டு வாரம் கழித்து வருகிறேன் என்று அழுதால் மலர் இதை கேட்ட குமார் நீ எங்கும் போக கூடாது என்னோடு தான் இருக்க வேண்டும் என்றார் நீ இப்போது உங்கள் வீட்டிற்கு சென்று விட்டால் அம்மாவுக்கு உன் மீது சந்தேகப்பட்டது உண்மையாகவே போய்விடும் அப்புறம் இவர்களுக்குள் ஏதோ ஒன்று நடந்துள்ளது என்று அவர்களே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டால் நமக்கே தேவையில்லாமல் குடும்பத்திலும் சண்டைதான் வரும் என்றார் ஆனால் மலரின் மனம் இதை ஏற்பதாகவே இல்லை மலர் குமாரிடம் மாமா என்னால் ஒரு நொடி கூட இங்கே இருக்க முடியாது மாமா நான் கண்டிப்பாகவே போயே ஆக வேண்டும் என்னை சமாதானம் செய்யாத மாமா என்று சொல்லிவிட்டு தனது துணி பேட்டியை எடுத்தார் அப்போது குமார் என்று மலரின் கன்னத்தில் அறைந்தான் அதில் மேலும் மலரின் மனம் இருக்கி போனது அடக்க முடியாத கோபத்தையும் குமாரிடம் சண்டையிட்டால் மலர் இவர்களின் சண்டை சத்தம் அடுத்த அறையில் இருந்த குமாரின் அம்மாவின் காதுகளில் விழ இவர்களின் அறைக்கு ஓடி வந்து கதவை தட்டினாள் குமார் கதவை திறந்ததும் ஏன் இப்படி சண்டை போடுறீங்க இருவருக்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டாள் குமாரின் அம்மா அதற்கு மலர் குமார் மீதான கோபத்தை அவனின் அம்மா மீது காண்பித்தாள் இது எங்களுடைய தனிப்பட்ட தலையிடாதீங்க என்று சொல்லி முகத்தில் அடித்தார் போல் மலர் சொல்லிவிட்டார் எதிர்பார்க்காத குமாரின் கட்டி வச்சன பார் இதுதான் என் முதல் தப்பு இப்படி பஜாரி மாதிரி கத்துகிறாயே பாரா குமார் என்று கத்தினார் நான் உன்னை சந்தேகப்பட்டது சரியாதான் உள்ளது ஏதோ மறைச்சு பேசுறீங்க குமார் அதனால் இல்லம்மா அதற்கு மலர் சுத்தமாக அவர்களை இங்கிருந்து போக சொல்லுங்கள் மாமா இல்லை என்ற நடக்கிறதே வேற என்றார் குமார் கோபத்தில் மீண்டும் மலரை அடித்து விட்டான் அம்மாவை விட்டு தனது குமாரின் மனம் வரவில்லை இதை எதிர்பார்க்காத மலர் குமாரின் செயலுக்காகவே இனி நான் இந்த வீட்டிற்கே வர மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டே அவளின் பெற்றோர்களின் வீட்டிற்கு சென்று விட்டார் குமாரும் மலர் போவதை கண்டு கொள்ளவே இல்லை திருமணமான ஆறு மாதங்களிலேயே பிரிவுக்கான முதல் அச்சாரமாக இந்த சண்டை அமைந்தது மலரின் கோபத்தை சரியாக குமார் புரிந்து கொள்ளவில்லை அவளாகவே விட்டு போன அவள் போனதை போன்று எதிர்பார்க்காத சண்டைன்னு முதல்ல எனக்கு சொல்லு அவள் ஏன் இப்படி கோபத்துல போறா அதற்கு குமார் அது ஒன்றுமில்லாமா அவளின் அம்மாவை பார்க்க வேண்டும் என்றாள் அதற்கு நான் வரவில்லை நீ மட்டும் போயின்றேன் அதற்கு என்னிடம் சண்டை போடுகிறாள் அதான் நான் அழைத்து விட்டேம்மா என்றார் இதை கேட்ட குமாரின் அவளாக தானே அவளாகவே வரட்டும் நீ போகும் சரி என்று அமைதியாக இருந்து கோவமாக சென்ற மலர் நினைத்தால் நமது கணவன் தான் இல்லாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டார் நம்மை பார்க்க ஓடி ஓடி வரவார் அப்படி வந்தால் அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அவருடனே சென்று விடலாம் என்ற எண்ணத்தில் அவளின் தாய் வீட்டில் இருந்தாள் மலரின் அம்மா ஏன் திடீரென நம் வீட்டுக்கு தனியாக வந்து விட்டாய் ஏதாவது பிரச்சனையா மலர் இதுவாக இருந்தாலும் என்னிடம் என்ன சொல்ல நான் என்ன செய்கிறேன் என்றால் அதற்கு மலரும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லாமா சற்று மாதி வலி அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை உன்னையும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது அதான் நான் வந்தேம்மா என்றால் மலர் மற்ற விஷயங்களை மறைத்து விட்டார் குமார் வருவான் என்று எதிர்பார்த்தார் மலர் ஆனால் அவன் வரவில்லை சரி என்று குமாருக்கு போன் செய்தார் மலரின் அழைப்பை துண்டித்து ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினான் நீ எதற்கு எனக்கு செய்கிறாய் உங்கள் விருப்பம் வரும்போது வா அது போது என்னிடம் பேசாது என்று எழுதி அனுப்பிவிட்டார் இதை படித்த மலர் மீண்டும் குமார் மீது கோபம் கொண்டு பதில் அனுப்பினான் நீங்களே வந்து என்னை அழைத்து செல்லும் வரையில் நானும் அங்கே வரமாட்டேன் மாமா என்று தட்டிவிட்டார் மலரின் பதிலை பார்த்து கடுகெடுத்தான் குமார் பின் மலரும் அவளின் அம்மாவிடமும் சொல்லிவிட்டார் எனக்கும் குமாருக்கும் சிறிய சண்டை அவரே வந்து அழைத்து போகும் வரையில் நான் இங்கே தான் இருப்பேன் என்றார் அவர்களும் உன் விருப்பம் என்றார்கள் மலர் அவர்களுக்கு ஒரே செல்ல மகள் ஆகையால் சலுகைகள் ஏறாள் நாட்கள் வாரமானது அப்படியே நான்கு மாதம் சென்றுவிட்டது கணவனும் மனைவியும் பேசாமல் இருந்தார்கள் கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்ல மனம் வராமல் ஒருவரை ஒருவர் குறைகளை பேசிக்கொண்டே போனார்கள் குமாரின் அம்மா இதை எப்படி விட்டால் சரிவராது என்று மலரின் வீட்டிற்கே சென்று மலரை சமாளம் செய்து அழைத்து வந்தார் குமார் மலர் வருவதை எதிர்பார்த்து அவருக்கு பிடித்தமானதை தயார் செய்து வைத்தார் மலரும் வந்துவிட்டார் பின் இருவரும் தங்களின் தவறுகளை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக் கொண்டார்கள் மறுநாள் இரவு தாம்பத்திய உறவுக்கு தயாரானான் குமார் ஆனால் மலர் எனக்கு இதில் உடன்பாடு இல்லை என்னை மன்னித்து விடுங்கள் என்றதும் குமாருக்கு கோபம் அதிகமானது நீண்ட நாட்களாகவே நாம் சரியாக பேசவில்லை நமக்குள்ளும் எதுவும் நடக்கவில்லை நீ இப்படியே வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லும் போது எனக்கு உன் மீது எரிச்சல் தான் வருகிறது மலர் என்று தீட்டினார் அதற்கு மலர் கோவப்படாமல் அது இல்லை மாமா முதலில் நீங்கள் என்னிடம் மனம் விட்டு பேசுங்கள் நான் இப்போது உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது உங்களின் அன்பான வார்த்தைகளை அடிக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றார் மிகுந்த மத மனவேதனை பட்டார் கணவனை சும்மா இருக்கும் நேரத்திலும் அல்லது ஏதேனும் வேலையில் இருக்கும் போது கூட சண்டையை உருவாக்கி அதன் பின் சமாதானம் செய்து விடலாம் ஆனால் தாமத்திய உறவின் போது ஏதேனும் சொல்லிவிட்டாலோ அல்லது வேண்டுமென்றே தள்ளி சென்றாலோ அப்போது வரும் கோபத்தை கணவனோ மனைவியோ அவர்களின் மனதிலேயே வைத்துக்கொண்டு கொண்டு அதன் ஏதேனும் சிறிய தவறு செய்தால் போதும் அப்பொழுதுதான் அவர்களது கோபத்தை பார்க்க முடியும் அப்படி ஒரு சண்டை நடக்கும் அதை அவ்வளவு எளிதில் சமரசம் செய்தென்பது இயலாத காரியமாகும் மாறிடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் பின் இரண்டு நாள் கழித்து மலர் தாம்பத்திய உறவுக்கு தயாரானார் ஆனால் அதை குமார் நிராகரித்து விட்டார் அதன் விளைவு மலரின் மனம் மேலும் பாதித்தது குமாரின் தான் அவனம் பட்டேன் அவமானம் பட்டேன் என்று விரக்தியில் நின்றால் மீண்டும் இருவரும் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள் மலர் அவரின் அத்தை படுக்க ஆரம்பித்தால் அது நாளடி பின்பற்றினார் மலரின் இந்த செயலை பார்த்த குமார் மலரை வெறுக்க தொடங்கினார் இப்படியே ஒரு ஆண்டு சென்றது அவர்களது திருமண நாளில் கூட இருவரும் பேசவில்லை ஒரே வீட்டில் தான் இருந்தார்கள் என் மனதை நீ புரிந்து கொள்ளவில்லை உன் மனதை நான் புரிந்து கொள்ளவில்லை என்று மாறி மாறி குறைகளை பற்றியே பேசி பேசி அவர்களுக்குள் நீண்ட இடைவெளியே வந்துவிட்டார் குமாரின் அம்மா மலர் ஏன் திடீர் தன் அறையில் படுத்துகிறாள் என்று எந்த கேள்வியும் கேட்கவில்லை அவர்கள் குழந்தை வேண்டாம் என்ற எண்ணத்தில் தான் இவர்கள் தனித்தனியாக படுத்துக் கொள்கிறார்களோ என்று நினைத்து அமைதியாக எதையும் கண்டு கொள்ளாமல் விட்டுவிட்டார் அதன் விளைவு குமார் மலர் இருவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறி கடைசியில் விவாகரத்தில் முடிந்தது இப்படி மனதில் ரகசியம் வைத்து மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே மறைத்து வாழ்க்கையை நடத்துவதால்தான் தான் உலகில் முக்கால்வாசி தம்பதிகள் விவாகரத்து செய்கிறார்கள் திருமணம் என்று நடந்து விட்டாலே ஆண்களை விட பெண்களை மட்டும் தான் சமுதாயம் உற்று பார்க்கும் அவள் எப்பொழுது கர்ப்பிணி ஆகிறாள் அப்படி ஆகவில்லை என்றால் அப்பெண்ணுக்கு பல பட்டங்களை தர இல்வாழ்க்கை என்பது கணவன் மனைவி இருவருமே ஒன்றென்று நினைக்க வேண்டும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டும் இல் வாழ்க்கைக்கு தாம்பத்திய மனைவி இருவருக்கும் அதில் உடன்பாடு இருந்து உறவில் ஈடுபட்டால் தான் இல்வாழ்க்கை இணைக்கும் இதுதான் உண்மையான தாம்பத்திய உறவு உறவில் கணவனுக்கு விருப்பம் இருந்தும் அதில் மனைவிக்கு விருப்பம் இல்லை என்றால் அவர்களை கட்டாயப்படுத்தி தாம்பத்திய உறவில் ஈடுபடாதீர்கள் அப்படி ஈடுபட்டால் மன அழுத்தம் வெறுப்பு சண்டை போன்ற பிரச்சனைகள் வரும் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல கட்டுமிட்டுள்ளேன் நம்மில் பலருக்கு தெரியவில்லை தாம்பத்திய உறவும் உடலுறவும் ஒன்றுதான் என்று நினைக்கிறார்கள் ஆனால் உண்மையில் இரண்டும் வெவ்வேறு உணர்வுகளை கொண்டது முடிந்தவரையில் மனதில் கோபத்தை தேக்கி வைத்து விடாதீர்கள் இது வாழ்க்கையை கணவன் சண்டை வந்தால் முதலில் நன்றாக மனம் விட்டு பேசுங்கள் எதற்கு கோபம் வந்தது யார் மீது தவறுள்ளது என்று மன்னிப்பு கேளுங்கள் எல்லாவற்றையும் பகிருங்கள் கோபத்தை பொறுமையாக கையாளுங்கள் முக்கியமாக விட்டு கொடுத்து செல்லுங்கள் வாழ்க்கை சிறந்து விளங்கும் இல்லறம் நல்லறமாகும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நன்றி வணக்கம் உண்மை சொற்கள்